சிம்ம ராசி சிம்ம ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க இப்போ வர்றது அட்டம சனி ஏற்கனவே கண்டக சனியில இருந்துருப்பாங்க இப்போ அஷ்டம சனி வருது ஐயோ பயப்படுவாங்க உண்மையிலேயே நல்ல விஷயங்கள் அத்தனையுமே இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அத்தாஷ்டம சனியில தான் வரும் ஆக மொத்தத்தில் யாருக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னா அட்டம சனின்ல சிம்ம ராசிக்கு தான் உண்மையிலே அற்புதமாக இருக்குது எண்பது சதவீதம் என்னங்க இதே மொதல் எல்லாருக்கும் அற்புதமாக சொன்னீங்க சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரப்போது இவருக்கு எண்பது சதவீதம் நல்ல பலன்களே சொல்கிறீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இவர்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பதினோராம் இப்போ கர்மஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல குரு எப்போ வர்றாரு மே மாதத்துக்கு பிறகு பதினோராம் இடத்துக்கு வர்றார் ஒரு ரொம்ப அற்புதம் இல்லையா குரு பகவான் வரக்கூடியது அவ்வளோ அற்புதமான பலன்களை இவர்களுக்கு தான் தருகிறார் லா லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல குரு குரு மிதுனத்தில் இருந்து இவர்களுக்கு மூன்றாம் இடமாக துலாமியும் பார்வை செய்கிறார் தனுசையும் பார்க்கிறார் ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு அப்போ லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார் இங்கே பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக தனுசியும் பார்வை செய்கிறார் ஒன்பதாம் இடமாகவும் அற்புதமான பலங்கள் கும்பத்தையும் பார்வை செய்கிறார் ஆக மொத்தத்தில் யாருக்கு அப்போ நல்லா இருக்கும் கும்பத்துக்கு தான் நல்லா இருக்கும் அதே நேரத்தில் சனீஸ்வர பகவான் பாருங்க மீனத்துல இருந்து இப்போ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வை பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்போ பத்தாம் இடம் தொழில் சனத்தையும் பார்வை செய்கிறது கர்ம கர்மக்காரகன் தொழில்காரகன் சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்வது மிக அற்புதம் ரிஷிபத்திற்கு துலாம் இருக்கும் சனி அதிசுபர் ஆக குரு பதினொன்றாம் இடத்துல வரார் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டம சனியாக இருந்தால் அவருடைய பார்வைக்கும் பலம் உண்டு சனி பார்வைக்கும் பலம் உண்டு பொதுவாக ஒரு கிரகனுடைய பார்வைக்கும் ரொம்ப அற்புதமான பலன் அவங்க மொத்தத்தில் ரிஷிபத்து தான பார்க்கிறார் அது எப்படி அவர்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும் அஷ்டம சனின்ற கான்செப்டே வராது இவங்களுக்கு தான் நல்லா இருக்கும் மகம் பூரம் உத்திரம் மகம் யாருடைய நட்சத்திரம் மா அன்னை சமயபுரம் முத்து மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் மகம் அதனால தான் அந்த அம்பாளுக்கு மகமாயின்றோம் ஆடி பூரம் உத்திரம் ஐயப்பன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரம் அப்போ தேவர்களும் அன்னை அம்மன்களும் பிறந்த நட்சத்திரமாக இந்த சிம்ம ராசி இருக்குது பொதுவாக ஏற்கனவே பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசியல் ஆளுமை மிக்கவர்கள் அரசியல் ஆளுமை மிக்கவர்கள் யார் அப்படின்னா இந்த தான் ஏற்கனவே மகம் நட்சத்திரம் ஜகத்தை ஆண்டு கொண்டு இருந்தது இப்போ பூரம் ஆண்டுகிட்டு இருக்குது இப்ப என்ன நட்சத்திரம் சிம்ம ராசியில பூரம் ஆண்டுன்னு இருக்கு இதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலமும் இந்த சிம்ம ராசிக்கு நல்லா தான் இருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அரசு ஆளுமை மிக்க ராசி பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான தொழில் இந்த கூட்டு தொழில்ல பார்த்தீங்கன்னா நல்லவங்க யாரு கெட்டவங்க யாரு யாரு களபறிக்கிறாங்கன்னு காட்டி கொடுத்துருவாரு உடல் நலத்துல மட்டும் நல்ல ஒரு அக்கறை எடுத்துக்கணுங்க உடல் உபாதைகள் த பார்த்தீங்கன்னா தரும் அந்த விஷயத்தில் இவர்கள் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கிய குறைபாடுக்கு காட்டும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கவனமாக இருந்து ஆரோக்கியத்தை மேலே ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன் யாருக்கு அப்படின்னா சிம்ம ராசி தான் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை அஷ்டம சனியாச்சே சரி இப்போ இந்த ஒரு வருஷத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேக்கு பிறகு குரு வருகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் வரைக்குமே குரு இருப்பார் அப்போ சுபத்தை தானே கொடுக்கணும் அதுக்கு அடுத்தது பார்த்து குரு பகவான் கடகத்தில் அடையக்கூடிய போது அங்க வந்து சுபத்தை தான் கொடுக்க முடியும் சுபத்தை கொடுக்கணும்னு நான் வெளியிடம் வெளிநாடு வர்த்தகம் இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை கொடுப்பார் பாதகஸ்தானம் சிம்மத்துக்கு இல்லை ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடு க தரும் ஆரோக்கிய விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே போகுதும் வேறு எந்த பயப்பட வேண்டிய அவசியமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இல்லை புது வீடு கட்டுவீங்க குழந்தை பிறப்பு உண்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கம் இது வரைக்கும் இங்கே வாடகை வீட்டில் ஐயோ வீடு பாதியிலே நின்றுது வீடு வாங்கவே முடியல அந்த சுப சுபத்துக்குரியது சுப விரயத்துக்குரியது தரும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு படிப்பில் வந்து கவன சிதறல் ஏற்படும் அந்த கவனத்தை இவங்க கையாண்டல அற்புதமான மதிப்பெண் பெறுவாங்க அதே போல் வந்து திருமணத்திற்குரிய பிராப்தம் தந்துடும் புதிய தொழில் அமையிறதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க புதுசாக ஏதாவது தொழில் சேரணும் புதுசாக ஒரு பார்ட்னரை சேர்த்துக்கணும் இவனை சேர்த்துக்கலாமா வேணாமான்னு ஒன்றுக்கு ஆயிரம் முறை ஏன்னா அவன் தான் உங்களை குழிபறிப்பான் புதுசாக ஒரு தொலை சேர்த்துக்கிறீங்க முன்பின் தெரியாத நபர்களிடம் வேண்டாம் அறிமுகம் வேண்டாம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கருத்துக்களை வெளியிடும் பொழுது மிக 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 கவனம் தான் இருக்கிறது நல்லது புதுசாக கருத்துக்களை வெளியினா ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து கருத்துக்களை முடிய வெளியிடுங்க வாக்கு தவிர வா வாக்கு மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்குன்னா முடியணும் கொடுங்க இல்லைனா விட்டுட்டு வேலையை பாருங்கள் அதனால் வந்து ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு கவனமுடன் கூடிய மிக வெற்றியை தரக்கூடிய அற்புதமான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசிக்கு அள்ளி கொடுக்குது இவர்களுக்கும் இந்த நல்ல பலன்தான் சதவீதம் வந்து பலன்களாக இருக்கும் அது எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை வச்சுக்கணும் அதே போல வெளியிடம் வெளிநாடு நல்ல ஒரு பலனை தரும் வெளியிடம் வெளிநாடு பலனை தரும் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதை வேலை வாங்கி கொடுக்குறேன் அதை பணம் கேட்டாங்க கொடுத்தாங்கன்னா பணமும் வராது வேலையும் வராது உங்களுடைய வெற்றி பெறுவீங்க அதுதான் இந்த சிம்மராசிக்குரிய ஆளுமை உங்களை நம்பி நீங்கள் எதையும் செய்யுங்க சக்சஸ் மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா ஃபெயில் எழுதி வச்சுக்கோங்க உங்களை நீங்க நம்பி ஒரு காரியத்தை செய்யறீங்கன்னா சக்சஸ் ஒருத்தவரை நம்பி உங்க காரியம் செய்யறீங்கன்னா பெயில் பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அதே போல புதுசாக மண் வாங்கினா ஒன்றுக்கு ஆயிரம் முறை வில்லங்கம் பாருங்க இது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும் வீடு கட்டுறீங்களா அதே போல பக்கத்து இடம் எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஆயிரம் முறை ஆராய்ச்சி பண்ணி செய்யுங்க அற்புதமான முன்னேற்றமான சூழ்நிலை இந்த சிம் தான் எண்பது என்ன பரிகாரம் தான் செய்யலாம் ஒன்றும் பரிகாரம் வேணாம் உங்க உடம்ப நீங்க பார்த்துக்கோங்க நல்லா சாப்பிடுங்க ஹெல்த்தியா இருங்க உங்களுடைய குடும்பத்தை மட்டும் மனைவி மக்கள் பிள்ளைகளை பாருங்க பரிகாரம் என்பது வெயிலுக்கு கூட மழைக்கு கூட தான் ஒழிய தப்பிச்சிக்கலாம் பரிகாரம் இல்லைன்றதெல்லாம் நான் சொல்ல வரல பரிகாரம் என்பது வெயிலுக்கு கூட தப்சிக்கலாமே வழிய அன்னை சமயபுரம் முத்து மாரியம்மன் மகம் நட்சத்திரக்காரர்கள் சமயபுரம் முத்து மாரியம்மனை வழிபட்டாலும் மிக அற்புதம் மாரியம்மன் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க மாரியம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை அம்பாவை தரிசனம் செய்யும் போது நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை தரும் அதே போல் வந்து இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் ஆடி பூரம் அன்று பார்த்தீங்கன்னா சுமங்கலிக்கு உங்களால் முடிஞ்சது உதவிகள் செய்யலாம் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திர நட்சத்திர சரித்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா யாராவது அனாத சடலங்கள் இருக்கும் சடலத்தை கூட எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்களாம் உண்டு சடலத்தை கூட எடுக்க முடியாத ஏழைகளோ இல்லை கஷ்டப்படுறவங்களால் முடிஞ்ச உதவிகள் செஞ்சாலும் சரி அவ அற்புதமான ஒரு ஆயில் கண்டத்துலேருந்து மட்டும் இல்லை எல்லா விஷயத்துலையும் இந்த நோய் உபாதைகள்லேருந்து தப்பிச்சிடலாம் அனாத சடலங்களுக்கு உங்களால் முடிஞ்ச கைங்கரியம் செஞ்சு பாருங்க மிக அற்புதமான பலன்களை சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அள்ளி தருவார் என்பதில் துள்ளி கூட ஐஎம்எல்ஏ ஆக மொத்தத்தில் வெற்றியுடன் கூடிய முன்னேற்றமுடைய கூடிய கவனம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆனந்த வணக்கம்